உயரிய ஊக்கத்தொகை என் பொண்ணுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தீங்க. அந்த காசை வச்சு எனக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ண போய் இன்னைக்கு நான் 2 குழந்தைங்களுக்கு அம்மாவா இந்த இடத்துல உயிரோட நிற்கிறேன். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப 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 நன்றியை சொல்லிக்கிறேன் சார். இந்த உதவியை என்றைக்குமே மறக்க மாட்டேன் சார்.
தைரியமா பேசு, ஃபீல் பண்ண
இன்னைக்கு என் குழந்தை எனக்கு தைரியம் சொல்கிறா சார். தைரியமா இருமா, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் உன்னைய அப்படின்னு தைரியம் சொல்கிற அளவுக்கு அவள் இந்த அளவுக்கு கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் தான் சார் காரணம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
சரி, அழாத, தைரியமா பேசு.
இது வெறும் பணம் சம்பந்தப்பட்டதில்ல, ரூபாய் சம்பந்தப்பட்டதில்ல, உயிர் சம்பந்தப்பட்டது, உணர்வு சம்பந்தப்பட்டது.
சார்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வச்சுக்கலாம் சார். நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம், அங்கே எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு விளையாடுறதுக்கு சரியான கிரவுண்டு இல்லை. அங்கே மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு கிரவுண்டு வேணும், அதுவும் சிந்தட்டிக்கில் வேணும் சார். அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்.
வணக்கம்மா. ஒரு கோரிக்கை தானே, இன்னும் வேற ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை சார், நீங்கள் ஒரு தடவை உங்கள் பார்வை அங்கே பட்டாலே போதும் சார், எங்களுக்கு அடுத்து குறையே இருக்காது சார். நீங்கள் எல்லாமே பார்த்துருவீங்கன்னு எனக்கு தெரியும் சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா. முதல்ல வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய உடல்நிலை சரியில்லை, உங்களுடைய மகள் போய் சாதிச்சுட்டு வந்தாங்க. அதுக்கு இந்த அரசு வந்து ஹை கேஷ் இன்சென்டிவ் கொடுத்தோம், காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னீங்க. அது ஒரு சின்ன திருத்தம். நாங்கள் உங்களை காப்பாற்றலை, உங்களுடைய மகளுடைய திறமை தான் உங்களை காப்பாற்றிருக்கு. அவங்களுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். இன்னும் நிறைய முத்து மீனாக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே முத்து மீனா ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. நிறைய நிச்சயம் சாதிப்பாங்க. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு இன்னும் அதிகம் பெருமை சேர்ப்பாங்கன்ற நம்பிக்கை நம்முடைய அரசுக்கு இருக்குது. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை ஏற்கனவே 5 பேரா ஸ்போர்ட்ஸ் அரேனாக்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனௌன்ஸ் பண்ணி அதற்கான நடந்துட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. சில இடங்களில் திறந்துட்டோம். நீங்கள் கேட்டிருக்கிறது தூத்துக்குடியில் கேட்டிருக்கீங்க. சரி, நிச்சயம் அதுக்கான ஆய்வு செஞ்சு அதை வெகு விரைவில் நாங்கள் அறிவிக்கிறோம். நன்றிம்மா. Thank you Muthu Meena.